காவியா, நீ மட்டும் தான் உட்கார்ந்துருக்க, கவின் எங்க ஆளை காணோம்.
எங்க பாட்டி ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க, ஒன்றும் சமைக்கல. எங்க ரெண்டு பேருக்கு பசிக்குதுனால சாப்பாடு வாங்க போயிருக்கான்.
நீ எங்க வீட்லயாவது வந்து சாப்பிட்டுருக்கலாமே காவியா. தோ கவின் வந்துட்டான்.
காவியா, இன்னைக்கு சண்டேனால எல்லா கடையும் மூடி இருக்கு, அதனால ஒண்ணுமே வாங்கல.
முதல்லயே சொல்லியிருந்தா நானாவது ஏதாவது கொண்டு வந்திருப்பேன். வீட்டுல இருந்ததையும் நான் வேலை செய்யறவங்களுக்கு எடுத்து கொடுத்துட்டு வந்திருக்கேன். இப்ப என்ன பண்றது?
அர்ஜுன், நீ தான் நல்லா சமைப்பியே, குவிக்காவும் செஞ்சிருவியே. நாம ஏன் ஆள் ஆளுக்கு ஒண்ணு ஒண்ணு இன்கிரீடியன்ஸ் எடுத்துட்டு வரக்கூடாது? கைஸ், என்னாச்சு? எதுக்கு எல்லாரும் டென்ஷனா இருக்கீங்க? கவின் காவிய சாப்பிடலன்னு ஏதோ பேசிட்டு இருக்கீங்க. எங்க வீட்ல கொஞ்சம் சிக்கன் இருக்கு, நான் வேணா எடுத்துட்டு வரட்டா? நம்ம எல்லாரும் சேர்ந்து குக் பண்ணி சாப்பிட்டா ஜாலியா தான் இருக்கும்.
ஜெனி, சிக்கன் கிரேவி சூப்பராக இருந்தது. சிக்கனு நான் தொண்டை வரைக்கும் சாப்பிட்டுட்டேன், என்னால் நடக்க கூட முடியல. ஆமாம், அபி ஏதோ சொல்லிட்டு இருந்தா இன்னைக்கு எல்லாரும் சேர்ந்து சிக்கன் சமைக்க போகிறாங்கன்னு.
எங்க வீட்டுல ஒரு பெரிய அடுப்பு இருக்கு, நான் போய் அதை கொண்டு வரேன். அதை வச்சு சமைச்சா சீக்கிரமா சமைச்சிடலாம். அப்பா, இந்த அடுப்பு தூக்கிட்டு வரதுக்குள்ள என்ன வெயிட். அபி, நீ உங்க வீட்டுல சிக்கன் இருக்குன்னு சொன்னல, அதை போய் கொண்டு வா. நம்ம வேணா பிரியாணி செய்யலாம். நான் குயிக்கா ஒரு ரெசிபி வச்சிருக்கேன்.
சரி, நான் இப்பவே போய் சிக்கன் கொண்டு வந்துடுறேன். அர்ஜுன், என்கிட்ட இவ்வளோதான் இருக்கு, இது போதுமான்னு பாரு. நான் பாஸ்மதி ரைஸ் கொண்டு வந்திருக்கேன்.
அர்ஜுன், நான் ஸ்பைசஸ் எல்லாமே கொண்டு வந்துட்டேன், இது போதுமான்னு பாரு.
போதும் ரோசி, கரெக்டா இருக்கும்.
அர்ஜுன், எங்க வீட்ல இதுதான் இருந்தது, எங்க பாட்டி எங்க வச்சிருக்காங்கன்னு தெரியல.
இவங்க சிக்கன் பிரியாணி சமைக்கிறதுக்குள்ள நாளைக்கு ஆயிடும்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஸ்வேதா, நான் சீக்கிரமா சமைச்சிருவேன். நான் ஆல்ரெடி இந்த மாதிரி ஒரு குயிக் ரெசிபி பண்ணியிருக்கேன். அது மாதிரி பண்ணா குயிக்கா குயிக் முடிச்சிடலாம். நீங்க என்ன பண்றீங்கன்னா அரிசியை மட்டும் வாஷ் பண்ணி சோக் பண்ணிடுங்க. நான் அதுக்குள்ள போய் மிக்சியில கொஞ்சம் இன்கிரீடியன்ஸை போய் அரைச்சிட்டு வந்துடுறேன். இந்த மசாலாவையும் ஒன்னா அரைச்சிடுறேன்.
இப்ப அர்ஜுன் சொன்ன மாதிரியே நம்ம இந்த பாஸ்மதி ரைஸை தண்ணியில கழுவிடலாம். ஆ போது போது, வெளில வந்துட போது. இதை வச்சு நல்லா கழுவிடலாம். ஆ கழுவியாச்சு. இப்ப அதை நல்லா ஊற வச்சிடலாம். அந்த தண்ணியை எடுத்து இதுல கொஞ்சம் ஊத்து. ஆ போது போதும்.
நான் வரத்துக்கு முன்னாடியே அடுப்பை பத்த வச்சு கடாய் வச்சுட்டீங்களா? பரவாயில்லையே. இருங்க, கடாய் சூடானதும் நான் எண்ணெயை ஊத்துறேன். எண்ணெய் தேவையான அளவு ஊத்திட்டேன். நான் அரைச்சி வச்ச பேஸ்ட்டும் இங்க கொண்டு வந்துட்டேன். எண்ணெய் சூடானதும் இது அதுல போட்டு வதக்க வேண்டியதுதான். எண்ணெய் சூடாயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ இந்த பேஸ்ட்டை நான் இதுல போடுறேன். ஐயோ, சூடாகலையே. சரி பரவாயில்ல, இருக்கட்டும், அதுலயே வேகட்டும் நல்லா.
என்ன அர்ஜுன், வெங்காயம் ஸ்பைசஸ் எதுவுமே போடல, அப்படியே இந்த பேஸ்ட்டை போட்டுட்ட?
ஆமா ரோசி, அதான் இதோட ஸ்பெஷாலிட்டி. நான் எல்லாத்தையும் மிக்சியில போட்டு அரைச்சிட்டேன். ஸோ அதனால எல்லாமே இதுல இருக்கு. இப்போ இது வெந்துருச்சு. சிக்கனை போட்டுடுறேன். சிக்கனை போட்டு ஒரு 2-3 மினிட்ஸ் இதை நல்லா வதக்கிடுறேன். அப்பதான் இந்த ஜூஸ் எல்லாமே சிக்கனுக்குள்ள இறங்கும். சிக்கனும் டேஸ்டா இருக்கும்.
என்ன இந்த பாத்திரம் பத்தாது போலயே, அரிசி வேற போடணும். இப்போ என்ன பண்ணலாம்? பேசாம அரிசியை நான் இதுல போட்டு மிக்ஸ் பண்ணிட்டு வேற பாத்திரத்தை சேஞ்ச் பண்ணிடுறேன். கவின், உங்க வீட்ல ஏதாவது பெரிய அண்டா மாதிரி இருந்தா எடுத்துட்டு வா. பாட்டி ஒரு இதுல சாப்பாடு வைப்பாங்க, அதை எடுத்துட்டு வரேன். இது போதுமான்னு பாருங்க. கரெக்டா இருக்கு கவின். எல்லாம் போட்டு தண்ணியையும் ஊத்தி போட்டாச்சு. இது கொஞ்ச நேரம் அப்படியே தம்ல இருக்கட்டும். ரைஸ் குக் ஆகணும்ல. கீழே இறக்கி வச்சுடுற ரைஸ் எல்லாம் குக் ஆயிடுச்சு, நான் செக் பண்ணிட்டேன். இங்க பாருங்க, சூப்பரா வெந்திருக்கு. ஒரு வாட்டி நான் கீழே வரைக்கும் மிக்ஸ் பண்ணி செக் பண்ணி பாக்குறேன். பரவாயில்லையே, எல்லாமே குக் ஆயிடுச்சு. சரி, இப்ப எல்லாரும் வாங்க, ஒன்னா உட்காந்து சாப்பிடலாம்.
அர்ஜுன் சீக்கிரம், எனக்கு ரொம்ப பசிக்குது. இந்த தட்டுலயே போட்டுரு, எல்லாரும் இதுலயே சாப்பிட்டுறலாம்.
இருக்காவி, அவசரப்படாத, எடுத்து போட்டுட்டு இருக்கேன்ல. நான் இந்த தட்லயே போட்டுறேன். எல்லாரும் ரவுண்டா உட்காந்து இதுல இருந்தே எடுத்து சாப்பிடலாம். ஓகேவா?
Good idea Arjun. இந்தா ஃபர்ஸ்ட் நீ சாப்பிடு. இது குக் ஆயிருக்கா உப்பு இருக்கான்னு செக் பண்ணி சொல்லு.
எல்லாமே கரெக்டா இருக்கு, நம்பி சாப்பிடலாம். என்னால சீக்கிரமா என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிருக்கேன்.
சூப்பரா இருக்கு அர்ஜுன். கவின், நீயும் சாப்பிட்டு பாரு.
ஆமா காவ்யா, நீ சொன்ன மாதிரி இது சூப்பரா இருக்கு.
நான் ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து எல்லாம் ரவுண்டா உட்காந்து சாப்பிட எவ்வளவு சூப்பரா இருக்கு. கவின் காவியாக்கு பசி தீர்ந்த மாதிரி ஆச்சு, நம்மளும் நல்லா சாப்பிட்ட மாதிரியும் ஆச்சு. இந்தா கவின் காவியா, நீங்க ஃபர்ஸ்ட் சாப்பிடுங்க. நீங்க தான் பசிக்குது பசிக்குதுன்னு சொன்னீங்க. சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
கரெக்டா சொன்ன புஜ்ஜி, நானும் சாப்பிட்டு பாக்குறேன்.
சூப்பரா இருக்கு. அபியக்கா நீங்களும் சாப்பிடுங்க. சாப்பிடுற புஜ்ஜி. வாவ், சூப்பரா இருக்கு.
வெரி டேஸ்டி அர்ஜுன். நீ இவ்வளோ சீக்கிரமா இதை பண்ணுவேன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை.
நீங்க ரெண்டு பேரும் சாப்பிட வரலையா? வரலன்னா நாங்களே சாப்பிட்டு முடிச்சிருவோம்.
நாங்கெல்லாம் வீட்டிலேயே நல்லா சிக்கன் கிரேவி சாப்பிட்டோம். சரி சரி, நம்ம வேணா போய் சாப்பிட்டுட்டு வரலாம், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சரி இருங்க, நான் வந்து டேஸ்ட் பார்த்துட்டு போகிறேன். அப்படி நல்லா தான் இருக்கா இல்லையான்னு பார்த்துட்டு போகிறேன். உட்காருவோம். ம் ம், ம், ம். நல்லா தான் இருக்குது. சரி இப்படி சொல்லலாம், அவ்வளோலாம் ஒர்த்து இல்லை, சுமாராக தான் இருக்குது. ம், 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 ம். நம்ம வேற நல்லா இல்லை நல்லா இல்லைன்னு சாப்பிட்டுக்கிட்டே இருக்கோம். சரி ஜெனி, இந்தா நீ சாப்பிடு.
வாவ், சூப்பரா இருக்கே. அவ்வளோலாம் ஒர்த்து இல்லை, இது சுமாரா தான் இருக்கு. நீங்க அவ்வளோ நேரம் செஞ்ச டைம் வேஸ்ட்.